Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பொள்ளாச்சி டு பெதப்பட்டி வர்ற மெயின் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு எழுபத்தி மூணு சென்ட் சேலுக்கு வருதுங்க. அந்த லேண்டு தான் பார்க்கலான்னு வந்துருக்கிறோம். சூப்பரான லேண்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இது மாதிரி தான் வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் ரோடு ஃபேஸு, ஒரு சைடில் வில்லேஜ் ஃபேஸு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கினீங்கன்னா நாளைக்கு வந்து ஃப்யூச்சரில் நம்ம திருப்பி ஏதாவது விற்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா கூட வடக்கு பார்த்து வடக்கு பார்த்து வடக்கு பார்த்து வந்து நம்ம பிரித்து கொடுத்துக்கலாம். ஏன்னா வடக்கு பார்த்தும் வந்து ரோடு வருது, கிழக்கு பார்த்தும் ரோடு வருது. உங்களுக்கு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட ஆவரேஜ் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கும் போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ வாங்கி வச்சிங்கன்னா ஒன்று ஒரு ஆறு மாதம் கழிச்சு நம்ம திருப்பி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டபுள் மடங்காக மாறிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தேவைப்பட்டால் ரீசேல் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வாங்கி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த லேண்ட் டோட்டல் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. எழுபத்தி மூணு சென்ட்டுமே வந்து வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மாட்டாஸ்பத்திரி, நியர்பைலேயே வந்து வில்லேஜு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே போய்க்கலாங்க. நல்ல லேண்டு, மிஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே யூடியூப் மூலியமாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் அப்படியே வீடியோ வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாங்க. பக்கத்தில் பாருங்கள், எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் தோப்பு, நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயின் ரோடு, நியர்பை வில்லேஜு, எல்லா வசதியும் இருக்கிறதுனால நீங்கள் இது மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்குங்க. Thanks for வாட்சிங்.